எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கலா வேலுசாமி. இப்போ நைட் டின்னருக்கு ஊத்தாப்பமும் வெள்ளை குருமாவும் பண்ணுறேன். இத்தனை நாள் எனக்கு ஆதரவு கொடுத்தவங்களுக்கு நன்றி. இந்த வீடியோவை பார்த்துட்டு அதோடு நிற்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வெள்ளை பட்டாணி குருமா பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க. அதுக்கு நான் பட்டாணி ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கும் வேக வச்சுருக்கேன், வேக வச்சு உரிச்சு வச்சுருக்கிறேன். சின்ன சைஸ் தக்காளி 2 பெரிய வெங்காயம், கருகாப்பில், மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய், பட்டை கிராம்பு, சீரகம், பச்சை மிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். 2 சோம்பு, 2 பட்டை, கிராம்பு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். கருவேப்பிலும் போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும்.
என்னக்கலா பண்ணிட்டு இருக்கிற?
ஏங்க
இல்லை, என்ன டிஃபன் சரின்னு கேட்டேன்.
டிஃபன் வந்து ஊத்தாப்பமும்
ஆ,
பட்டாணியும் உருளைக்கிழங்கும் போட்டு குருமா வைக்கிறோங்க.
ஊத்தாப்பம், பட்டாணி, உருளைக்கிழங்கு குருமா. சரி,
தக்காளி வதங்கிடுச்சு. அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது பட்டாணியும் மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கும் போட்டுடலாம். ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். குருமா ரெடி ஆயிடுச்சு.
செய்தாச்சா? என்ன செய்திருக்கேன்?
ஊத்தாப்பமும் குருமாவும்.
ஊத்தாப்பம். ஊத்தாப்பம் குருமாவுக்கு இந்த காம்பினேஷன் நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா.
சூப்பரா இருக்கு.
இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.